ஃப்ரெண்ட்ஸ், தமிழக ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் கிளர்க்கு, டெக்னீஷியன் கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு மெரிட் செலெக்ஷனாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 35,400 ரூபாய் பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். லெவல் வரைய சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். Permanent government job. So உங்களுக்கு இதில் லாஸ்ட் டேட்டை வந்து பாருங்கள், 10th டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So integral coach ஃபேக்ட்ரியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் கீழே தான் வந்து வருது. ஸோ இது எங்கே இருக்குன்னா உங்களுக்கு சென்னையில் தான் வந்து பாருங்கள் இந்த ICFோட ஃபேக்ட்ரி வந்து இருக்குது. ஸோ இங்கே இருந்தால் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 10th December வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து உங்களுக்கு பே லெவல் 1 படி, பே லெவல் 2 படி, பே லெவல் 5 படி உங்களுக்கான சேலரிலாம் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 10th முடிச்சவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், 12th முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம், ஐடிஐ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி வந்து டிகிரி முடிச்சவங்க கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாம், டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சீனியர் கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டிகிரி முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி ஜூனியர் கிளர்க்குக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 12th நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 12த்துக்கு மேலே நீங்கள் டிப்ளமோ டிகிரின்னு என்ன பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டெக்னீஷியன் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், 10th pass பண்ணியிருந்தால் இதுக்கு எலிஜிபிள். அப்படி இல்லைனா நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், 10th pass பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா ஐடி நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைனா அதுக்கு ஈக்குவலண்டாக நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, என்ஏசிக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ்க்கான அச்சீவ்மெண்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மேலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால தான் வந்து இதை வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், லெவல் 1 கேட்டகரியில் வந்து ஃபுட்பாலு, கபடி இந்த மாதிரி வந்து அதில் வந்து எந்தெந்த பொசிஷனில் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான வேகன்சியுமே இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லெவல் 2 கேட்டகரியில் வந்து பாருங்கள், பேஸ்கெட் பாலு, கபடி, ஸோ வாலிபால் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லெவல் 5ல் வந்து அத்லெட்டிக்ஸு, கிரிக்கெட்லாம் வந்து இருக்குது. 25 வேகன்சியோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு 18, மேக்ஸிமம் 25 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே பான் பிட்வீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன பற்றில ஸ்போர்ட்ஸ் கோட்டான அதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்தெந்த கேட்டகரியில் வந்து எந்தெந்த பொசிஷனில் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஒலிம்பிக் கேம்ஸாக இருக்கட்டும், அதுக்குள்ள வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், ஏசியன் கேம்ஸு, காமன்வெல்த் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி கேட்டகரி லெவலாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தா அந்த பொசிஷன் படி தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபெடரேஷன் கப் சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. யூத்து நேஷனல் லெவல் இல்லைனா வந்து ஜூனியர் லெவலில் நீங்கள் வந்து வச்சிருந்தா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி அந்தந்த ஸ்போர்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் அதில் வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். ஸோ அது வந்து இதில் நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அதில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதில் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பாருங்கள், செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா, கேம் ஸ்கில் இருக்கும், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 40 மார்க் வந்து தருவாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஐடி ஃபிட் கேண்டிடேட்டாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு 25 மார்க் வந்து இருக்கும். Not fit கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து பாருங்கள் பிலோ 25 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், மெரிட் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட்டுக்கு வந்து 50 மார்க் தராங்க. கேம் ஸ்கில், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்குலாம் 40 மார்க்கு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு வந்து 10 மார்க்கு. இதை வச்சு தான் வந்து 100 மார்க் வந்து உங்களுக்கு வந்து இதில் மெரிட் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. லெவல் 5ஆக இருந்தால் 70 மார்க் நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை. அதே நீங்கள் லெவல் 2ஆக இருந்தால் 65 மார்க்கு, லெவல் 1ஆக இருந்தால் 60 மார்க் நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் SC, ST, ex serviceman, PWD அனைத்து பெண்களுக்கும் வந்து பார்த்தோன்னா 250 ரூபா வந்து ஃபீஸு. மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து 500 ரூபா வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அப்போ வந்து பார்த்தோன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரையல்ஸ்லாம் நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க பற்றில, அப்போ நீங்கள் அதை அட்டன் பண்ணதுக்கப்புறமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 10th December தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். Thank you friends.